அண்மை செய்தி. சென்னை விமானப்படை சாகசத்தை பார்க்க வந்தபோது மெரினாவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் மயக்கம் அடைந்து முப்பது பேர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மயக்கமடைந்த முப்பதுக்கும் மேற்பட்டோர் ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. குடிநீர் வசதி இல்லாததால் நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக பலர் மயங்கி விழுந்ததாகவும் அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை விமானப்படை சாகசத்தை பார்க்க வந்தபோது மெரினாவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் முப்பது பேருக்கு மயக்கமடைந்து ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். ஆம்புலன்ஸ் செல்வதற்கு வழியில்லாததால் மயக்கமடைந்தவர்களின் உறவினர்கள் ஆத்திரமடைந்தனர். அந்த அந்த காட்சிகளையும் தற்போது பார்த்து வருகிறோம். குடிநீர் வசதி இல்லாததால் நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக பலர் மயங்கி விழுந்திருக்கின்றனர். சென்னை விமானப்படை சாகசத்தை பார்க்க வந்தபோது மெரினாவில் கூட்ட நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. கூட்ட நெரிசலில் சிக்கியதில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு மயக்கம் மற்றும் மூச்சு திணறலானது ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஜெரி. வணக்கம் ஜெரி, விவரங்கள்.
வணக்கம் சுபா. சென்னை மெரினா கடற்கரையில் விமான படையினுடைய தொண்ணூத்தி இரண்டாவது ஆண்டு விழா நிறைவு தினத்தையொட்டி சாகச நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த சாகச நிகழ்ச்சியில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் கூட்ட நெரிசல் காரணமாக மயக்கமடைந்து ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த முப்பது பேரில் உள் நோயாளியாகவும் புற நோயாளியாகவும் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த சாகச நிகழ்ச்சி நிறைவு பெற்ற பிறகு போக்குவரத்து மாற்றம் காரணமாக ஏறத்தாழ நான்கு கிலோமீட்டர் நடந்து வந்ததன் காரணமாக மயக்கமடைந்து கூட்ட நெரிசலில் மூச்சு விட முடியாமல் நீர் சத்து குறைபாடு காரணமாக முப்பது பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சென்னை ஓமந்தூரார் மருத்துவமனை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அதற்கு முக்கிய காரணம் நீர்ச்சத்து குறைபாடு காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. கொளுத்தும் வெயில்ல ஏறத்தாழ மூணு மணி நேரம் அந்த சாகச சாகச நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு நான்கு கிலோமீட்டருக்கு மேல் நடந்து சென்றதால சிறு குழந்தைகளிலிருந்து முதியவர் வரை ஆங்காங்கே மயக்கமிட்டு கீழே கீழே விழுந்த அவலமும் ஏற்பட்டிருக்கிறது. அந்த கூட்டத்திலே ஆம்புலன்ஸ் வந்து அவர்களை ஏற்றி செல்ல முடியாத சூழலும் அமைந்தது. ஆங்காங்கே இருக்கிறவர்களை தோளில் சுமந்து சென்ற காட்சியையும் பார்க்க முடிகிறது. அங்கு கூட்டத்தில் நின்று கொண்டிருந்த காவல்துறையினருடைய ரோந்து வாகனத்தில் ஆஹ் மயக்கமடைந்தவர்களை ஏற்றி சென்ற நிகழ்ச்சி கூட இங்கே நடந்திருக்கிறது. இங்கே ஆம்புலன்ஸ் வசதிகள் இருந்தும் கூட ஆம்புலன்ஸ் செல்லுவதற்கு தனி வழி இல்லாததால் இங்கே முப்பது பேரும் அவதிக்குள்ளாகப்பட்டு அவர்கள் மயக்கமடைந்து மணிக்கணக்கில் ஒரு மணி நேரம் பிறகாகவே தான் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு அவலமும் ஏற்பட்டது. நிகழ்ச்சி நடப்பதற்கு, அதாவது சாகச நிகழ்ச்சி நடப்பதற்கு போகும் பொழுது காலையிலே அனைத்து ஏற்பாடுகளும் சரிவரவே இருந்தது என்று பொதுமக்கள் கூறுகிறார்கள். அதாவது செல்லும் பொழுது பாதைகளை மாற்றி அமைக்கப்பட்டு விஐபிகள், விவிஐபிகள், பொதுமக்கள் எப்படி செல்ல வேண்டும், பாசிகள் யார் யாருக்கு எங்கு என்று அனைத்து திட்டமிடலும் சரியாக இருந்தது. ஆனால் நிகழ்ச்சி நிறைவு பெற்ற பிறகு எந்த திட்டமிடலும் இல்லை என்றே கூறுகிறார்கள். அனைத்து கூட்டமும் ஒரே பாதையில வந்ததால, அதாவது லட்சக்கணக்கான மக்கள் ஒரே வழியாக வந்ததால கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நிகழ்ச்சி நிறைவடைந்து மூணு மணி நேரம் பிறகும் கூட அந்த டிராபிக் ஆனது குறையாமலேயே இருந்தது. அதே போல இந்த கூட்ட நெரிசல் ஏற்படாமல் இருப்பதற்காக பீச் ஓரத்தில் இருந்த, அதாவது கடலோர சாலைகளில் இருந்த அனைத்து கடைகளுமே அகற்றப்பட்டது. தள்ளுவண்டிகள் போன்ற தற்காலிக கடைகள் அகற்றப்பட்டதால அத்தனை பேருமே மதிய உணவு, காலை உணவு இல்லாமல், குடி தண்ணீர் இல்லாமல் இங்கே இந்த கூட்டத்தில் வெயிலிலே நடந்து வந்ததின் பெயரிலே மயக்கம் அடைந்திருக்கிறார்கள். அதே போல காலையிலிருந்து மதியம் வரை அவர்களுக்கு கழிப்பறை வசதியும் போதுமானதாக இல்லை, குடிநீர் குடிக்கவில்லை, மதிய உணவு அருந்தவில்லை. வெயிலின் தாக்கத்தினாலும் இத்தனை பிரச்சனைகளினாலும் வயது முதிர்ந்தவர்கள் முதல் குழந்தைகள் வரை மயக்கமடைந்து மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மயக்கமடைந்த முப்பது பேர் ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையிலே உள் நோயாளியாகவும் புற நோயாளியாகவும் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.